நமது Sree Tantric Astrology டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி. அதே போல் உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்றதுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் ரொம்ப நாளாக என்னை சேனல்கள்லேயும் ஃபாலோ பண்ணிவிட்டு சில சேனல்களில் வந்து ஃபாலோ பண்ணிட்டோம். அதே போல் உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெளிஞ்சிட்டு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு கோடி ரூபா கொடுத்த இது கிடைக்கிதுங்க. ஒருவேளை அந்த புதுசாக அந்த சேனல் பார்க்க வர்றவங்களாக இருந்தால் இது ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு சேனல் சொல்லி கொடுக்குற சேனலாகவும், அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதத்தில் உள்ள மந்திரங்களை எளிமையான முறையில் சொல்லி கொடுக்கக்கூடிய மெத்தடும், அதே மாதிரி அந்த வேதத்தில் உள்ள தெய்வீகமான தாந்திரிக ரீதியான வழிபாடுகள் எப்படி எப்படி பண்ணி அது மூலமாக வெற்றிகள் அடையலாம்ங்கிறத முறையும் நம்ம சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தமான நிறைய நிகழ்ச்சிகளும் நம்ம பண்ணிட்டு வரோங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஒரு வேளை விருப்பமாக இருந்தாலும் நீங்கள் இந்த புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிக்கும் பொழுது உங்களுக்கு சேனல் அப்டேட்ஸ் ரெகுலராக வரும் நண்பர்களே. இப்போ நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் நம்ம பார்த்துட்டு வர்ற தொடரில் பல குடும்பங்களில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும், குழந்தைகள்னால பிரச்சனைகள் வரும், ஒன்று முடிஞ்சு ஒன்று முடிஞ்சு ஒன்று முடிஞ்சு இப்படியே பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும்பொழுது அவங்களுக்கு செய்வதறியாது போயிடுவாங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு தான் நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் நான் சொல்கிறது உண்டு, உங்களுக்குன்னு ஒரு ஜோதிடரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒரு கன்சல்டன்ட் லெவலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை உங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஒரு கன்சல்டேஷன் லெவலில் பார்த்துட்டு அதுக்குள்ள வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கோங்க. இப்போ அந்த வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுக்கும் பொழுது இந்த தொடர் பிரச்சனையிலேருந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதில் ஜாதக ரீதியான உள்ள மேற்கோள் காட்டி தான் அந்த பிரச்சனைகளே தொடங்கும். அப்போ அந்த குடும்ப ஜோதிடர்கிட்ட போய் இந்த குடும்பத்தில் உள்ள நபர்களுக்குள்ள தசாபுத்தி அந்தரங்களை வந்து நீங்கள் சரி செஞ்சுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பர்களே, உங்களுக்கு அந்த பல விஷயங்களில் வந்து பரிபூர்ண வெற்றிகள் கிடைக்குங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஒருவேளை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எங்களிடம் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம பெய்டு கன்சல்டேஷன்ஸ் மட்டும்தான் பண்ணுறோம் அன்பர்களே. இதில் இந்த தொடர் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு தேவையான தாந்திரிக பொருள் என்னென்னா வெண்கடுகு. வெண்கடுகும் அதே மாதிரி கல்லுப்பும். இந்த வெண்கடுகையும் கல்லுப்பையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒரு மிக்சியில் போட்டு அதை அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து ஜஸ்ட்டு 7 டேஸ் செஞ்சால் போதும். சரிங்களா? இந்த 7 டேஸ் செய்யும் போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து இதை வந்து உங்கள் வீட்டில் தூவிடணும். தூவிட்டு மறுநாள் காலையில் இதே கல்லுப்பையும் அந்த இதையும் எடுத்து வெளியே கால்படாத இடத்துலையோ அதை நீங்கள் அரைக்கும் பொழுது தூளாக மாறிடும். இதை நீங்கள் தூளாக வரணும், ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கொட்டணும்லாம் அவசியம் இல்லை.
இதை நீங்கள் ஒவ்வொரு மூலையிலையும், சரிங்களா, ஒவ்வொரு மூலையிலையும் கொட்டிட்டு ஒவ்வொரு ரூமில் இருக்கக்கூடிய மூலையிலையும், குறிப்பாக நீங்கள் இதை வந்து பாத்ரூம்லேயும் போடணுமா? ஆமாம், போடணும். பாத்ரூமும் உங்கள் வீட்டில் ஒரு அங்கம் தானே. அதனால் எப்பயுமே ஒரு தீய சக்திகள் அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் பாத்ரூம்லேருந்தே வரும். அதனால தான் நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், எந்த ஒரு குடும்பத்தில் டாய்லெட் பாத்ரூம் இதெல்லாம் கொஞ்சம் நீட் அண்ட் டைடியாக வச்சுருக்கிற குடும்பங்களில் வந்து பிரச்சனைகள் குறையும்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்லையும் போட்டுற வேண்டியது. மறுநாள் காலையில் அதை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், பாத்ரூம் டாய்லெட்டில் போடுறீங்கன்னா அதை தூக்கி அப்படியே தண்ணியை விட்டு கழுவியே விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து 7 நாள் செய்யும் பொழுது, இது மாதத்துக்கு ஒரு 7 நாள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. அது என்றைக்கு ஆரம்பிக்கணும்? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த நாட்களில் நீங்கள் இதை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெளியே கொண்டு போய் போட்டுடலாம். இல்லை வாஷ் பேசினில் போட்டு கழுவியும் விட்டுறலாம். இதை கழுவி முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் ஒரு கோமியம், அதாவது பசு மூத்திரம், சரிங்களா? அந்த பசு மூத்திரம் இருந்ததுன்னா அந்த பசு மூத்திரத்தை எடுத்து அந்த அந்த எங்கெங்கே நீங்கள் அந்த இது போட்டிங்களோ அந்த இடத்துல லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. அந்த ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு அதை லைட்டாக தெளித்து விட்டுட்டு இதை நீங்கள் பண்ணலாம். இல்லையா நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துகிட்டு அதில் லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சள் வச்சுட்டு அதை நீங்கள் மனசார உங்கள் குலதெய்வத்தை நினச்சி, மாவிலை இருக்கிறவங்க மாவிலை எடுத்து பண்ணலாம். இல்லை நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்ஆர்ஐங்க, எங்கள் வீட்டில் மாவிலையெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கையிலேயே எடுத்து கூட லைட்டாக அந்தந்த முக்கில் எங்கெங்கே போட்டிங்களோ அந்த இடத்துல தெளித்து விட்டுறலாம். அதோடு சேர்த்து உங்கள் தலையை பிரதோஷம் பண்ணிக்கலாம். இந்த பூஜைகள் செய்கிறதுக்கு முன்னாடி, ஒவ்வொரு நாள் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரயோகம் செய்கிற, பிரயோகம் என்பது அதை செய்யக்கூடிய முறை. இதை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல விநாயகரோட வழிபாடை செஞ்சுக்கணும். விநாயகரோட வழிபாடை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் குல தெய்வத்தோட வழிபாடை செய்யணும். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் குல தெய்வத்தோட வழிபாடை டெய்லி செய்யணும். சில பேர் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க, நாங்களாம் வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வத்துக்கு போவோம், வருஷத்துக்கு ஒரு தடவை போய் என்ன பண்ணுறது? டெய்லி எப்படி நம்ம மூச்சு விடுறோமோ அந்த மூச்சு விடுற மாதிரி குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டே இருக்க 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 இருக்கத்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கணும், இப்போ நீங்கள் தொடர்ந்து இதை நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், குலதெய்வத்தை கும்பிட கும்பிட நல்ல மாற்றங்கள் வரும். இதே தவிர்த்து உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடுகள், இந்த இஷ்ட தெய்வ வழிபாடுகள்னும் போது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் எங்கிட்ட வரும்போதே நம்ம சொல்லி கொடுத்துருவோம், இதுக்காக இந்த தெய்வத்தை வழிபடணும், இந்த ஜாதகத்துக்கு இந்த தெய்வத்தை மட்டும் வழிபட்டால் போதும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருவோம். ஏன்னா நீங்கள் 100 தெய்வங்களை இங்கே போனால் அங்கே போனால் அங்கே போனால் இந்த கோயிலுக்கு போனால் இதெல்லாம் தேவையே இல்லைங்க. என் கூட ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, என்னை பற்றி ஃபாலோ பண்ணுறவங்க தெரியும். உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி உங்களுக்குள்ள தெய்வத்தை மட்டுமே நீங்கள் வழிபட்டுண்டே வரும்பொழுது அந்த தெய்வம் உங்களை காப்பாற்றும், அந்த தெய்வம் உங்களை ஜெயிக்க வைக்கும், அவ்வளோதான். ஸோ அந்த தெய்வத்தையும் வணங்கிட்டு அதே மாதிரி நீங்கள் இந்த பிரயோகம் பண்ணும்போது அதை நீங்கள் இந்த வெண்கடுகையும் கல்லுப்பையும் போட்டுட்டு பண்ணும் பொழுது நீங்கள் மனசார நினச்சிக்க வேண்டியது ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படிங்கிற மந்திரத்தை வாராகி மூல வாராகியோட மூல மந்திரத்தை மனசார சொல்லிக்க வேண்டியது. இதை நீங்கள் செய்யும் பொழுது என்னாகும், இதை நீங்கள் போடும் பொழுதும் இந்த மந்திரத்தை சொல்லணும். இது வந்து மந்திர பிரயோகமும் இதில் வந்துடுது. தாந்திரீகம் இதில் என்ன தாந்திரீகம் வருது, இந்த மூலிகை தாந்திரிகம் என்ன வருது, வெண்கடுகும் கல்லுப்பும். சரிங்களா? இப்போ இந்த தாந்திரீக பிரயோகத்துக்கு இதையும் நீங்கள் பண்ணி மந்திரத்தையும் நீங்கள் பிரயோகம் பண்ணி வரும் பொழுது அந்த இடம் வந்து சுத்தமாகுதுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அப்போ அந்த என்ன ஆகும் அப்படின்னா அந்த அஷ்டதாரித்திரியமும் போய் அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபமும் வந்துடும். இதை தவிர்த்து இந்த ஜனனகால ஜாதகத்தில் உள்ள வழிபாடுகளையும் நீங்கள் பண்ணிக்கும் பொழுது எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் அந்த எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தால் இதுலேருந்து விடிவு கிடச்சிருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இதை தவிர்த்து இந்த இது வந்து வெண்கடுகும் நீங்கள் அதே மாதிரி கல்லுப்பையும் நீங்கள் போட்டு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா தினந்தோறும் காலை நேரத்தில் முதல் காசை வந்து உங்கள் குலதெய்வ காசாக எடுத்து வைங்க. அதை நான் போய் பால்காரனுக்கு கொடுத்தேன், அதே மாதிரி நீங்கள் வேறு யாருக்கோ நான் கொடுத்துட்டேன், ஒரு டீ பெட்டிக்கடைக்காரனுக்கு கொடுத்தேன், இன்னுமே இதை செய்யாதீங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க முதல் காசை கொண்டு போய் அதை வந்து ஒரு உண்டியல் எடுத்துகிட்டு அந்த குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு உங்கள் தலையை ஒரு 27 தடவை சுற்றிட்டு, பல பேர் நீங்கள் கேட்குறீங்க 27 தடவை எதுக்குன்னா 27 நட்சத்திரத்தை கணக்கு பண்ணி கிளாக் வைஸ் மூமெண்ட்டில் சுற்றிட்டு அதை உண்டியலை போட்டுட்டே வாங்க. இந்த உண்டியல் நிறைஞ்சதுக்கு பின்னாடி நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இந்த குலதெய்வ காசுக்காக எடுத்து வச்சதை குலதெய்வத்துக்கு உங்களால் முடிஞ்சதை கொண்டு போய் செஞ்சுட்டே வரும்பொழுதும் நல்ல ஒரு பிராயச்சித்தம் கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் படிப்படியாக விலகும் அன்பர்களே. இதை தவிர்த்து நம்ம பண்ணி பார்த்தீங்கன்னா திருச்சி, சென்னை, அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி, கோயம்புத்தூர், இந்த மாதிரி இடங்களில் 4 இடங்களை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த 4 இடங்களில் வந்து ஒரு நாள் வகுப்புகள் நம்ம பிளான் பண்ணுறோம். இதை வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு முதல் இதாகவும், அதே மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கும், எங்கிட்ட வந்து கற்றுண்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கும், அதே போல் வந்து எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்குறோம். இதில் குறிப்பிட்ட இதை மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். இத்தனை பேர் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா பெரிய பெரிய கூட்டங்கள் வந்து இந்த கொரோனா டயத்தில் வேண்டாம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஒருவேளை விருப்பமாக இருக்கிறவங்க வந்து முன்னனுமதி பெற்று எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்றதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்கள நம்ம இன்வைட் பண்ணுவோம். இதில் நம்ம பண்ணக்கூடிய போது உங்களுக்கு ஒரு சில கௌரவப்படுத்தி அந்த இடங்களில் வந்து, ஏன்னா என்னை நம்பி தான் நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தீங்க, என்னை நம்பி தான் என்கிட்ட வகுப்பு கற்றுக்கிட்டீங்க, சில ரகசியமான விஷயங்களும் அந்த ஒரு நாள் வகுப்பில் சொல்லித்தர்றதுக்காக நான் காத்துட்டுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்னால் டேரெக்டாக தொடர்பு கொள்ள முடியல. இதை நம்ம ஒரு கெட் டுகெதர் நிகழ்ச்சியாகவும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே.
இதை தவிர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம் இலவசமாக. ஒருவேளை அந்த பஞ்சாங்கம் வேணும்னு நினைக்கிறவங்க திருச்சி சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக வந்து எங்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், முன்னனுமதி பெற்று வந்து வாங்கிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வெளியூரில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கறதுக்கு விருப்பமாக இருக்கிறவங்க போஸ்டல் சார்ஜஸ் கொடுத்தீங்கன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்குறவங்களுக்கு மட்டுமே நம்ம அந்த போஸ்டல் சார்ஜஸ் கட்டுறவங்களுக்கு நம்ம அந்த பஞ்சாங்கத்தை நம்ம அனுப்பி வைக்கிறோம். பஞ்சாங்கத்துக்கு நம்ம காசு வாங்குறதில்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சில பேர் கூப்பிட்டு கேட்குறீங்க, அதுக்குள்ள சார்ஜஸ் நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுத்தால் அதையும் நம்ம அனுப்பி வைப்போம் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வகுப்புடன் நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.